வயநாடு ஜாதி மதம் இனம் இந்து முஸ்லீம் கிறிஸ்தவன் சீக்கியன் பௌத்தன் மேல் மேல்சாதி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சினிமா அரசியல் ஆட்சியாளர்கள் அடிவருடிகள் சந்தர்ப்பவாதிகள் படோபடங்கள் கல்யாணங்கள் பந்தா பகட்டுத்தனம் எதுவுமில்லை இயற்கை இயற்கையேயாவும் இயற்கையேயாவும் கனப்பொழுதில் நொடிப்பொழுதில் அடித்து செல்லப்பட்டு உடல்கள் பீத்தெறியப்பட்டு கட்டிடங்கள் ஊர்கள் கிராமங்கள் குடும்பம் குடும்பமாய் மண்ணோடு மண்ணாக புதைந்து அவலமாய் நொடிப்பொழுதில் வயநாடு இன்னொரு புறம் ராக்கெட்டுகளும் ஏவுகணைகளும் குண்டுகளும் வீசி கட்டிடங்கள் ஊர்கள் நகரங்களை அழித்து ஒழித்து நாசமாக்கும் மனித பிண்டங்கள் ஆட்சியாளர்கள் மனிதம் மனிதம் கேள்விக்குறியில் இருக்கிறது இயற்கையேயாவும் உயிரிழந்த பயநாடு மா மனிதர்களுக்கு இரங்கல்கள்